என்ன பண்ணிட்டு இருக்கிற? அதை எப்படி எடுத்த?
அது பாட்டில் ஓப்பனில் இருந்துச்சு, பார்த்து ஈ நிறையா இருந்தது.
ம்.
கப்புன்னு ஒரு மூடி எடுத்து லாக் பண்ணிட்டேன்.
அது பாவம் செத்து போயிடும்.
என்ன செத்து போயிடும். சாப்பிட்டோம்.
கருட புராணத்தில் உனக்கு தான் தண்டனை கிடைக்கும்.
இது எவ்வளோ லாபப்படுத்துற? நான் கம்முன்னு திறந்தே விட்டுறேன். அந்த பாம்பு எனக்கு வேணாம். அப்புறம் வந்து வந்து உழுவுது பட்டியில் இங்கே கீழேயும் மேலேயும். என்ன ஆச்சு அப்படியே இருக்குதுன்னா
அது ஃபுல்லாக அது மேலே ஜூஸ் ஒட்டி இருக்கும்.
மறுபடியும் திறந்து போடுறான். செத்து போச்சா? தப்பிச்சு போயிருது.
ஏய், அது மேலே அது அதோட இறகுலெல்லாம் ஜூஸ் ஒட்டி இருக்கும். அதனால துடைக்குது பாரு. அதுதான்.
சரி, காலை வச்சு துடைக்குதுப்பா.
ஆமாம்.
அந்த காலை வச்சு அந்த ரெக்கப்பட்டை அப்படியே துடைக்குது. பறக்குது, பறக்க ஆரம்பிக்குது. நான் உட்காந்துட்டு என்னடா பாடுறது, ஏன் பறக்காம இருக்குன்னு பார்த்தா எப்படி துடைக்குது பாரு.